ஆண்டா மாப்பிள்ள, ஸ்கூல் படிக்கும்போது எப்படா ஸ்கூல் முடிச்சிட்டு காலேஜுக்கு போவோன்ட்டு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். காலேஜுக்கு போன உடனே காலேஜ் முடிச்சிட்டு எப்படா வேலைக்கு போயிட்டு கை நிறையா சம்பாரிச்சு வண்டி வீடெல்லாம் கட்டிட்டு சந்தோஷமா ஊரை சுத்தலாம்னு பார்த்தா, வேலையில கொடுக்குற ஃப்ரெஷரா பார்த்தா ஸ்கூல் காலேஜ் லைஃபே மேல இருந்துச்சுன்னு தோணுது இல்லடா மாப்பிள்ள. போதுண்டா எப்பா, எதுக்குடா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? ரொம்ப சலிப்பா இருக்குடா. ஏதோ மனசுல தோணுச்சு நான் சொன்னேன். இது போல உனக்கு எதுவும் தோணலையாடா? ஆமாண்டா, எதுக்கு உங்ககிட்ட சவகாசம் வச்சுன்னு தோணுதுடா? உங்ககிட்ட சவகாசம் வச்சுதான் நான் பண்ண தப்புடா. சரி, அப்ப என்கிட்ட நீ சேராத பேசாதடா. டேய் கம்முனு போடா. ரொம்ப வெறுப்பா இருக்கு. பாருக்கு போயிட்டு ரெண்டு பெக்கு போட்டு வரணும். என்ன மாமா பாருக்கு போறியா? சரி நானும் கூட வாத்தா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னடா சொன்னா, என் கூட சேனதா பெரிய தப்புன்னு சொன்னல, இப்ப மட்டும் நான் சரக்கு அடிக்கிறதுக்கு போறேன்னு சொன்னவனே என் கூட வரேன்ற. சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னடா, அது நீ சீரியஸ் எடுத்துக்கிட்ட. நீ இப்ப என்ன பாரு கூப்பிட்டு போனாதான் நான் உன் ஃப்ரெண்டுடா, இல்ல நான் உன் ஃப்ரெண்டே இல்லடா. அடா லவடிக்கு.